தவெகவை எதிர்க்க ரூபாய் 100 கோடி பேரம் பேசிய சீமான், பின்னணியில் அரசியல் வாரிசு. தமிழகத்தில் அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக தமிழக அரசியல் கட்சிகள் விறுவிறுவென தேர்தல் பணியாற்றி வருகின்றனர். ஒரு பக்கம் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க திமுக தனது கூட்டணியை வலுப்படுத்தி வருகிறது. மறுபக்கம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணியை அமைத்து தீவிரமான மக்களை சந்தித்து பிரச்சார பணியில் ஈடுபட்டுள்ளது. சூழல் இப்படி இருக்க நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் 2026 தேர்தலை குறிவைத்து தீவிர தேர்தல் பணியாற்றி வருகிறது. திமுகவுக்கு எதிராக தவெக தான் என விஜய் மக்களை சந்தித்து ஆளுங்கட்சி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இந்த நிலையில் ஆரம்பத்தில் விஜய் கட்சி தொடங்கும் போது தன்னுடன் தான் கூட்டணி வைப்பார் தம்பி என சீமான் உணர்ச்சி பொங்க பேசி வந்தார். ஆனால் விஜய் முதல் மாநாட்டை நடத்திய முதல் அவர் மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார் சீமான். உச்சகட்டமாக விஜய் தொண்டர்களை அணில்கள் என ஒவ்வொரு பிரஸ் மீட்டிலும் கூறி வருவது தவெகவினரை கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தம்பி தம்பி என அழைத்து வந்த சீமான் தற்போது விஜயை அவதூறாக பேசி வருகிறார். இதற்கு பின்னணியில் பிரபல அரசியல் கட்சி உள்ளதாகவும் ரூபாய் 100 கோடி பேரம் பேசியதாகவும் ஆனால் தவெகவை பற்றி அவதூறாக பேசி வருவதாகவும் வலைபேச்சு பிரபலம் பிஸ்மி பரபரப்பு பேட்டி கொடுத்துள்ளார். இதுகுறித்து வலைபேச்சு வாய்ஸ் என்ற தளத்தில் பிஸ்மி கூறிய பொழுது பிரபல அரசியல் கட்சி வாரிசிடம் ரூபாய் 100 கோடி வாங்கியதாகவும் அதில் முன்னாள் அமைச்சரும் உள்ளடி வேலை பார்த்ததாகவும் கூறியுள்ளார். பிஸ்மி கூறியுள்ளது உண்மையா இல்லை என்பது தெரியவில்லை. இருப்பினும் இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதற்கு நெட்டிசன்கள் ஆதரவு மற்றும் எதிரான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர்.